வரைக்கும் தேர்தல் அரசியல் நடக்காத ஒரு சாதனையை பண்ணார் தெரியுமா? எல்லாரும் வந்து ஜெயிக்கிறதுக்கு முன்னால் ஓட்டு கேட்க தான் ஒவ்வொருத்தரா வீடு வீடா போவாங்க. இவர் ஓட்டு கேட்க எனக்கு ஓட்டு போடுங்கன்னு ஒவ்வொருத்தர் வீடுக்கும் போல, மாறாக வேன்ல கட்டு போயிட்டாரு. ஜெயிச்சதுக்கு பிற்பாடு தான் நன்றி சொல்வதற்கு ஒவ்வொரு வீடாக போய் நன்றி சொன்னார் பாத்தீங்களா உதயநிதி ஸ்டாலின். அந்த பண்பு அவர் தலைமை கொண்டு வந்து சும்மாலாம் வர முடியுமா ஒருத்தர்? 2018 ஆகஸ்ட் 28 அன்னைக்கு தளபதி தலைவராக வராரு ஆட்சிக்கு. எப்போ அப்படிதான் பதவிக்கு வராரு, தலைவராக வராரு. கலைஞர் இறந்துட்டாரு. பதவிக்கு வந்த உடனே குய்யமுறையான்னு கத்துறானுங்க. திமுக தொண்டர்லாம் ஏத்துக்கிட்டாங்க, இந்த அண்ணன் பழனி அண்ணன் இவங்கெல்லாம் ஏத்துக்கிட்டாங்க, தலைவர் அவர் தான் தலைவர், அடுத்த தலைவர் எல்லாரும் ஏத்துக்கிட்டாங்க. கட்சிக்காரங்க யாரும் அதிருப்தி சொல்லல. திமுக எதிர்ப்பாளர்கள் உடனே என்ன பண்ணிட்டான், கலைஞர் இருந்த இடத்தில் ஸ்டாலினா, கலைஞர் எவ்வளவு பெரிய எழுத்தாளர், அவர் பேச்சாளர், அந்த இடத்துல இவரான்னு பேச ஆரம்பிச்சிட்டானுங்க. டிவி விவாதத்தில் நான்லாம் பேசும்போது சொன்னேன், இந்த மாணன் அவன் இவன்லாம் வந்து பேசும்போது நான் சொன்னேன், யோ நீ கலைஞர் பெரிய எழுத்தாளர் பேச்சாளர் இருக்கிறதுல கலைஞர் இருக்கும்போது சொல்லியா அன்னைக்கு பூரா அவரை திட்டுட்டீங்க. இன்னைக்கு தளபதி வந்து பதவிக்கு வந்த உடனே இவனுக்கு எதுக்காக தெரியுமா கலைஞரை புகழ்ந்தானுங்க? கலைஞர் மேல பாசம் கிடையாது, கலைஞரை புகழ்வதன் மூலமாக தளபதியை இழிவா திட்டணும் என்பதற்காக அந்த டாக்டிஸை கையாண்டாங்க. அவர் 18ல பதவிக்கு வந்தாரு. வந்ததுக்கு பிற்பாடு ஆள் ஆள் கட்சி ஆரம்பிச்சிட்டாங்க. பேசும்போது சொன்னாங்க இல்ல, வெற்றிடமா இருக்குது, இவருக்கு ஒண்ணுமே தெரியாது, அடுத்த முதலமைச்சர் நான் தான் ஆளாளுக்கு துண்டு போட ஆரம்பிச்சாங்க. இன்னைக்கு எப்படி ஒரு திரைப்பிரபலங்கள்லாம் வந்து ஆரம்பிக்கிறாங்களோ அதே மாதிரி அன்னைக்கு 2018 நான் தான் ஒரு நடிகர் கோடம்பாக்கம் மண்டபத்தில் கல்யாண மண்டபத்தில் கூட்டத்தை போட்டு குறுக்க குறுக்க நடந்தாரு. இப்ப ஸ்டாலின் வெற்றிடமாய் போச்சு, ஒண்ணும் இல்லைன்னு. இன்னொரு நடிகர் நான் தான் கட்சி ஆரம்பிச்சு ஊர் ஊரா போடாரு. தலைவர் ஒரு வார்த்தை பேசல. அதை விட ஆர்கே நகர் பக்கத்து தொகுதி தெரியும்ல, அங்க தினகரன் ஒரு ஆளு 20 rupees token கொடுத்து ஊழல் பண்ணி ஜெயிச்சிட்டா இடைத்தேர்தல்ல ஜெயிச்சுட்டாப்புல. ஜெயிச்சு திமுகவுக்கு டெபாசிட் எல்லாத்துக்கும் டெபாசிட் காலி ஆனோடனே தமிழ்நாடு முழுக்க டிவிக்காரன் என்ன பண்ணிட்டான், அடுத்த முதலமைச்சரே யாரு, தினகரன் தான்ட்டான். அவர் தான் டிவியில பேசுறான், தினகரன் தான் முதலமைச்சருங்கிறான். தலைவர் வாயை திறக்கல, தினகரனை பத்தி ஒரு வார்த்தை சொல்லல, கமல்ஹாசனை பத்தி சொல்லல, ரஜினிகாந்த் அவங்கெல்லாம் இவர் திட்டி கேவலமா பேசுறாங்க, ஒன்னும் சொல்லல. நம்ம மாவட்டம் பேசும்போது சொன்னாரு ஒருத்தரை பத்தி, வீட்டுக்கு 5 லட்ச ரூபாய் வாடகை, வீட்டு வேலைக்காரருக்கு 40,000 ரூபாய் சம்பளம்னு. அவன் கூட எவ்வளோ கத்தி கத்தி கெட்ட கெட்ட வார்த்தைலாம் திட்டி பாக்குறான். ஏன்டா குரங்கேன்னு கூட அவனை பேசுறதே கிடையாது. அவருக்கு தெரியும், ஏன் தெரியுமா, இவனுக்கு நம்மளை வம்புக்கு இழுக்கிறானுங்க, நம்ம ஏதாவது சொன்னோம்னா அதை வச்சுக்கிட்டு இவனுங்க கட்சியை நடத்தி மக்கள் மத்தியில ரெவன்யூ எடுக்கலாம்னு பாக்குறானுங்க. இவனை எதுக்கு நான் சொல்ல போறேன், நீ போப்பா, நான் ஏப்பா உன்னை பேசுறேன்னு தள்ளி விட்டேன். என்னென்னமோ பேசுறான், வெற்றிடம் வந்துருச்சு, அது வந்துருச்சு, இது வந்துருச்சு, உனக்கு ஸ்டாலினே தில்லு இருந்தா பேசுனப்ப வாயே திறக்கல. அவர் இவங்களை பத்தி நான் எதை பேசுறது பேசவே இல்லை, அமைதியா இருந்தார். அதுக்கப்புறம் என்ன பண்ணாரு, ஒரு படத்துல கவுண்டமணி படம் பார்த்திருப்பீங்க, கவுண்டமணி செந்தில், செந்தில் ரத்த காட்டேரி ஏத்திட்டு வந்துருவார் மேல, தெரியுமில்ல, ரத்த காட்டேரி மேல ஏத்திக்கிட்டு வந்து கவுண்டமணிக்கு வம்பு இழுப்பாரு. யோ உனக்கு சூடு இல்ல சொர்ணம் இல்ல, இப்ப என் மேல கை வச்சு பாரு, என்ன அடிச்சு பாருன்னு போற வரையில அவர் அவமானப்படுத்துவாரு. பொறுத்து பொறுத்து பார்ப்பாரு கவுண்டமணி. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவார், பொறுமை தாங்காம செந்தில கூப்பிட்டு அப்படி குனிய வச்சு கையை மடக்கி முதுகுல ஓங்கி குத்துனா உள்ள இருக்கிற ரத்த கட்டை தெரிச்சு ஓடும் பாத்தீங்களா? அது மாதிரி தளபதி என்ன பண்ணாரு, இந்த வம்புழுத்த 5-6 பேர்களை வாயே திறக்கல. வந்தது நாடாளுமன்ற தேர்தல். நாடாளுமன்ற தேர்தல மொத்த பயிலும் ஒன்னா வச்சு ஓங்கி முதுகுல குத்துனாரு. பூரா பயிலுக்கு உள்ள இருக்க சங்கி வெளியேறி பூரா பயிலுக்கு டெபாசிட் காலி பண்ணாரு பாருங்க. அதுதான் தலைவரோட ஸ்ட்ராட்டஜி. அது எப்படி அவருக்கு தெரியும், அண்ணா திமுக பாஜக தான் மக்களின் எதிரி, திமுகவின் எதிரி. அதை அடிச்சோம்னா இந்த சில்லறை பசங்கள செதறி ஓடிடுவாங்க அப்படின்னு தெரியும். அதனால அன்னைக்கு ஆனானப்பட்ட சூப்பர் ஸ்டார், ஆனானப்பட்ட உலகநாயகன் தினகரன், நாம் தமிழர், காம் தமிழர், இவங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்து அள்ளி விட்ட பொய்ய அடிச்சு துவம்சம் பண்ணாரு. எவ்வளவோ பார்த்துட்டோம், இதை நம்ம பார்க்க மாட்டோமா? இதெல்லாம் தம்மா தூண்டு தலைவருக்குங்கிறது தெரியும். வாயே சொல்ல மாட்டாரு. நல்லா தெரிஞ்சுங்க. தன்னை திட்டி பேசுற நடிகர்கள், தன்னை திட்டி பேசுற எதிராக இருக்கிற இந்த சில்லற பார்ட்டிகளை பத்தி ஒன்றும் சொல்ல மாட்டாரு. அவங்களுக்கு பிறந்த நாள் வந்தா வாழ்த்து சொல்லுவாரு. வீட்டுல துக்கம் வந்ததுன்னா விசாரிச்சு வருத்தம் தெரிவிப்பாரு. மற்றபடி ஒரு வார்த்தை பேச மாட்டாரு. மீதி கட்சி என்ன பண்ணாரு, சட்டசபையில கும்பிடாரு. வருகிற சட்டசபை தேர்தலில் திருப்பி முதலமைச்சர் கனவோட புதுசா பல பேர் வராங்க. அன்னைக்கு எப்படி கவுண்டமணி குனியை வச்சு செந்தில குத்தி காலி பண்ணாரோ அதே போல் தளபதி மிச்ச மீதி ஆரம்பிச்சுக்கிற மொத்த பயிலையும் வாயை திறக்க மாட்டாரு. சட்டசபை தேர்தலில் உள்ள அடிக்கிற அடி குத்துற குத்துல என்ன ஆக போகுது? ஐயோ அம்மா நான் சினிமாவுக்கே போயிடுறேன், என்ன விட்டுருன்னு கத்துற பாத்துங்க. எலெக்ஷன் வரைக்கும் கத்துவாங்க, அதுக்கப்புறம் இல்லாம போயிடுவாங்க. யார் வந்தாலும் மக்களின் வாழ்க்கை தரம் உயர்த்தவராக இருந்தா நம்ம ஆதரிக்க போறோம், இல்லைன்னா அவங்களை நம்ம ஆதரிக்க போறோம். இதுவரை திமுகவுக்கு எதிராக எம்ஜிஆராலேயே ஒன்றும் அதாவது செய்ய, அதாவது மக்களுக்கு நன்மை, தனக்கு ஓட்டு போட்ட மீனவ சமுதாய மக்கள், வன்னி சமுதாய மக்களுக்கு, தலித் மக்களுக்கு எம்ஜிஆரே ஒன்றும் செய்யல. நீங்க வந்து நான் புடிங்கிடுவா போறீங்க. இந்த மக்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்தியது எது? இதுதான். அதே காலகட்டத்தில் தான் எனது அருமை இளைஞரணி செயலாளர் துணை முதலமைச்சர் இருக்கார்ல, அவர் அரசியலுக்கு வரவே விரும்பல. வாரிசு வாரிசுங்கிறாளுங்கள, கலைஞரோட மகனா தான் ஆட்சிக்கு வந்துட முடியுமா? கலைஞர் எத்தனை பசங்கம்மா மொத்தம்? 6 பசங்க கலைஞர். மொத பையன் யாரு? மூக்கா முத்து. அவர் முதல் பையன். அவர் தான் அரசியல் அந்த காலத்துல இருந்தார். பெரியவங்களுக்குலாம் தெரியும். நான் சின்ன பையனா இருக்கும் போதே ராயபுரம் கல்மண்டபத்தெல்லாம் மீட்டிங்ல வருவார், பாட்டு பாடுவார், வில்லுப்பாட்டு பாடுவார். இல்லைன்னா வில்லுப்பாட்டுலாம் பாடுவார். கட்சியில் அவர் தான் வளர்த்தாங்க. அதுக்கப்புறம் அவரால் வர முடியல. இப்போ உயிரோட தான் இருக்கிறாரு. யாரு? மூக்கா முத்து உயிரோட தான் இருக்கிறாரு. கலைஞர் இருக்கும் போதே இருந்தாரு, இப்போ இருக்கிறாரு. கலைஞர் இப்ப ஆட்சி வந்துருச்சு, எங்க இருக்கிறாரு யாருக்கா தெரியுமா? கலைஞர் மகங்கிறதுனால எப்ப ஆட்சிக்கு வந்துட்டோம் நீ ஒரு பொறுப்பு எடுத்துக்கன்னு கொடுத்தாங்களா? அவர் எங்க இருக்கிறாருன்னு தெரியலங்க. ஒரு வட்ட செயலாளர் இருக்காருல்ல, அவர் கூட தெரியுது. கலைஞரோட மூத்த மகன் அவர் தான் பட்டாபிஷேகம் இருப்பாங்க. அவர் எங்க இருக்கிறாரு, உயிரோடு இருக்கிறாரா இல்லையா தெரியவே தெரியல. கலைஞர் மகன் என்பதற்காக வந்துட முடியாது. அழகிரி அவர் என்ன பண்ணாரு, ஆள் சீன்லயே இல்லை மூக்கா முத்து. அடுத்தது யாரு? மூக்கா அழகிரி. அவர் அரசியல் மையம் கொண்டு இருந்தாரு, தீவிரமா இருந்தாரு. அதுக்கப்புறம் கலைஞர் இருக்கும்போது வேண்டான்னு சொல்லி என்ன பண்ணாரு, கட்சியை விட்டு நீக்கி வச்சுட்டாரு. இன்னைக்கு ஆட்சி வந்தாச்சு, அழகிரி சீன்ல இல்ல, அவரு வெளியே போயிட்டார். மூணாவது யாரு?
மூணாவது இவர். நாலாவது யார் தெரியுமா? நாலாவது ஒருத்தர் இருந்தார், யார் தெரியுமா? மூக்கா தமிழரசன் இருக்கிறாரு. இந்த அருள்நிதினு ஒருத்தர் சினிமா நடிக்கிறாருல, பாப்பீங்களா? அவங்க அப்பா தெரியும்ல. அந்த மூக்கா தமிழரசன் அண்ணன் இருக்காருல்ல, அவரும் கலைஞரோட மகன் தான். அவர் கோடம்பாக்கத்துல இருக்கிற அண்ணனுக்குலாம் தெரியும். கோடம்பாக்கத்துல கட்சியில ஒரு வட்ட செயலாளருக்கு இருக்கிற அதிகாரம் கூட அந்த மூக்கா தமிழரசு கிடையாது. கலைஞர் பார்க்கறது அவர் பெருசா மதிக்க மாட்டாங்க அவரை. அதே மாதிரி பாத்தீங்கன்னா, உட்காருங்கம்மா, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆட்சியில ஒரு கவுன்சிலர் இருக்கிற செல்வாக்கு கூட மூக்கா தமிழரசு கலைஞரோட மகனுக்கு கிடையாது. அவர் ஓரமா தான் இருக்கிறாரு. அடுத்தது யாரு? செல்வின்னு ஒரு அக்கா இருக்கிறாங்க. அவங்க கலைஞர் மகள் தான். எத்தனை பேருக்கு தெரியும் அவங்கள? இந்த பகுதியில் இருக்கிற நம்ம அக்கா பேசுறாங்கல்ல, அவங்களுக்கு இருக்கிற செல்வாக்கு, நீங்க திமுக இருக்கிற மகளிர்ல இருக்கிற பெண்கள் இருக்கிற செல்வாக்குல ஒரு துளி கூட செல்வி அக்காவுக்கு கிடையாது. செல்வி அக்கா வந்து நின்னாங்கன்னா கட்சிக்குள்ள அவங்க எந்த கட்சிக்குள்ள கிடையாது, ஆட்சியில் அவங்களுக்கு பவர் கிடையாது, எதுவும் கிடையாது. அந்த செல்வி அக்காவோட வீட்டுக்காரர் தான் சமீபத்தில் செத்துட்டார்ல, முரசொலி செல்வம்னு. அவர் முரசொலி பத்திரிகையே இருந்தாரு. அவரு ஒரு சின்ன பதவி, ஒரு கவர்மெண்ட் வீடு கூட அவர் வாங்கினதில்லை, ஒதுங்கி தான் இருந்தாரு. செல்வி அக்கா வரல. அப்போ கலைஞர் மகனா இருக்கிறாங்கன்றதுனால 4 பேரு இன்னைக்கு லைம் லைட்ல ஆட்சியில் இருக்கும் போது கூட வரவே இல்லை. யார்? ரெண்டே ரெண்டு பேர் தான் கலைஞர் வாரிசா இருக்கிறாங்க. ஒன்னு தலைவர் தளபதி இருக்கிறாரு, இன்னொன்னு கனிமொழி இருக்கிறாங்க. 2 பேர் தான் இருக்கிறாங்க. அப்ப இவங்க எவ்வளவு புழுகுறாங்க? 4 பேரு சீன்லயே இல்லை. அண்ணனுக்கு அவருக்கு இவங்களுக்கு எல்லாம் இருக்கிற பவர்ல கொஞ்சம் கூட மீதி 4 பேர் கிடையாதுங்க. இதான் வந்து கலைஞர் குடும்பத்துல. அப்ப யாருக்கு அரசியல், திராவிட இயக்க அரசியல் உணர்வும் ஈடுபாடும் அதன் கட்சி கொள்கையும் ஏற்றுக்கொண்டு மக்களை சந்தித்து பேசுவதற்கு யாருக்கு ஆர்வமும் அதுக்கான முயற்சி இருக்குதோ அவங்க வரலாம் தான் வரலாம். அது கலைஞர் மகனா இருந்தாலும் வரலாம், கலைஞர் மகனா இல்லாட்டிலும் வரலாம்னு குடும்பத்துல தலைவர் தளபதிக்கு வந்திருக்கு, அதுக்கப்புறம் கனிமொழிக்கு வந்திருக்கிறாங்க. இப்போ உதயநிதி வந்திருக்காரு. உதயநிதி அரசியலுக்கு வரல, அவர் சினிமாவில் தான் நடிச்சுக்கிட்டு இருந்தார். உங்களுக்கு தெரியும்ல, அவர் படம்லாம் பார்த்துருப்பீங்க. சினிமாவில் பீக்கில் தான் இருந்தார். ஏன் தெரியுமா அரசியலுக்கு வந்தாரு? கலைஞர் இறந்துட்டாரு, தளபதி பிரச்சாரத்துக்கு வராரு. அப்ப இவர் தான் தலைவர். நாடாளுமன்ற தேர்தல் வருது 19ல. ஐயோ அப்பா போறாரு, கலைஞர் வார இல்லையே, தாத்தா வார இல்லையே, ஆளாளுக்கு அந்த ரசிகர் இந்த ரசிகர் ரஜினிகாந்த் அவரு இவரு எல்லாம் கட்சி ஆரம்பிச்சிட்டாங்களே, நம்ம பார்த்துட்டு சும்மா இருக்கக்கூடாது, கட்சிக்காக நம்ம போய் ஆதரவா பிரச்சாரம் பண்ணலான்னு தன் தந்தை தலைவரானதுனால ஒரு பிரச்சாரத்துக்காக ஒரு சாதாரண தொண்டனா உள்ள வந்து ஊர் ஊரா போய் பிரச்சாரம் பண்ண வந்தாருங்க. அவர் கட்சி அரசியலுக்கு வரல. ஆனா நல்லா தெரிஞ்சுங்க, போனா எங்களுக்கே ஆச்சரியம், அவருக்கே ஆச்சரியம். போன இடத்துலலாம் உங்களை மாதிரி தாய்மார்கள் அவர் பேச்சை கேட்கறதுக்கு குவையில் குவையிலா ஊர் ஊரா கூடி வரவேற்கிறாங்க. வாங்க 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 கூப்பிடுறாங்க. எங்க போனாலும் இவர் பேச்சுக்கு அவ்வளவு செல்வாக்கு வருது. அப்ப 19 தேர்தலிலே சாதாரண ஒரு நபரா போகும்போது அவ்வளவு கூட்டம் வந்த போருக்கு அவரே எதிர்பார்க்கல. ஒரு அரசியல் குடும்பத்தில் இருந்து கொண்டு பிரச்சாரத்துக்கு வந்த அவரு சினிமாவுக்கு தான் போகணும்னு வந்தாரு. மரம் அமைதியை விரும்பினாலும் காற்று அதை விட்டு வைப்பாதுங்கிற மாதிரி என்ன பண்ணாரு அவரு? அரசியலுக்கு வர விருப்பம் இல்லை. ஆனாலும் தேர்தல் பிரச்சாரத்துக்கு ஒவ்வொரு ஊரா போனும்போது கூட்டம் கூட்டமா தலைவர் தளபதிக்கு அப்புறம் அதிகமான கூட்டம் அவருக்கு தான் வந்தது. ஜெயிச்சிருச்சு, 39 தொகுதியும் ஜெயிச்சது. ஜெயிச்சதுக்கு பிற்பாடு நம்ம அண்ணா இருக்கிறாரு, பகுதி இருக்கிறாரு, வட்ட செயலாளர் இருக்கிறாங்க, எம்எல்ஏ இருக்கிறார், நம்ம ஊர் எம்எல்ஏ இருக்கிறாரு. இவங்களுக்கெல்லாம் வந்து பிரச்சாரம் பண்ணாருங்க. பிரச்சாரம் பண்ண உடனே இவங்கெல்லாம் என்ன பண்ணாங்க, எங்களுக்காக வந்து பிரச்சாரம் பண்ணாரு, அவர் வந்து பிரச்சாரம் பண்ணா நாங்க ஜெயிக்கிறோம், அதனால அவருக்கு பதவி கொடுங்கன்னு அவரை பிடிச்சி உள்ள இழுத்தாங்க. இதானே இயல்பு. அப்ப தேர்தல் இப்ப நான் வந்து பேசுறேன்னா ஏன் நான் பேசுறேன், நான் பேச்சாளர் பேச தெரியுதுன்னு என்ன கூப்பிடுறாங்க. அப்ப உதயநிதி வந்து என்ன பண்ணாரு, மக்கள் மத்தியில சாதாரணமா பேசுனா ஜெயிச்சிருச்சு, ஜெயிக்கிற அளவுக்கு சோர்ஸ் இருக்கிறாருன்னு தெரிஞ்ச உடனே கட்சிக்காரங்க என்ன பண்ணாங்க, இவரை கொடுங்க, நீங்க தலைவரை நீங்க வந்து அவரை அனுப்புங்க, உதயநிதி அனுப்புங்க, அவர் பிரச்சாரத்துக்கு வந்தாருன்னா நாங்க ஜெயிக்க முடியும்னு சொல்லி ஜெயித்தவர்கள் மாவட்ட செயலாளர்கள், எம்பிகள், எம்எல்ஏக்கள். அந்த அரசியல்காரர் என்ன பண்ணாங்க, அவரை தொடர்ந்து கட்சிக்குள்ள இழுத்து என்ன பண்ணாங்க, அவருக்கு ஒரு பதவி கொடுங்கன்னு. அவருக்கு பெரிய பதவியெல்லாம் கொடுக்கல, இளைஞர் அணி திமுக கட்சிக்குள்ள பதவி கொடுக்கல, திமுகவுக்கு வெளியே இன்னொரு அமைப்பாக இருக்கிற இளைஞரணி கட்சியில அவருக்கு செயலாளர் பதவி கொடுத்தாங்க. அந்த பதவியை வாங்கி வச்சிருந்தா சும்மா உட்காந்துருக்கலாம். அவர் வேகமா செயல்படுற தன்மையில இளைஞரணி என்னாச்சு, இன்னைக்கு நல்லா குறிச்சு வச்சுங்க, எல்லாருக்கும் தெரியும். இன்னைக்கு திமுகவுக்கு போட்டி அண்ணா திமுகவோ புதுசா வர ஆளு கிடையாது. திமுகவுக்கு போட்டி திமுகவின் இளைஞரணி தான் இன்னைக்கு திமுகவுக்கு போட்டியா இருக்குது. அது உண்மையை சொல்ல மாட்டாங்க. இன்னைக்கு சவால் விட்டு என்ன பண்றாரு, அடிச்சு தூக்குறாரு. தலைவர் ஒரு விஷயத்தை அறிவிக்கிறாரு, டக்குன்னு செய்யறாருங்க கட்சி வேலையை. பயிற்சி பாசறை நடத்துங்கன்னாரு, தமிழ்நாடு முழுக்க எல்லா தொகுதியிலும் நடத்துனாரு. அதுக்கப்புறம் பேச்சாளர் உண்டாக்குனாரு, தமிழ்நாடு முழுக்க உருவாக்குறாரு. அடிச்சு தூசு தட்டி தனக்கு கொடுத்த பொறுப்பை வேகமா வேலை பார்க்கிறாரு போது வருது. நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரத்துக்கு போனாரு, வெற்றி பெற்றது. அதுக்கப்புறம் இளைஞர் செயலாளர் பொறுப்பு கொடுத்தாங்க. பொறுப்பு கொடுத்த உடனே கட்சிக்காரர்கள் என்ன பண்ணாங்க, அவர் சட்டமன்ற உறுப்பினராங்க, அவர் அரசியல் உள்ள வரட்டும்னு சொல்லி தான் என்ன பண்ணாங்க, போன சட்டசபை தேர்தலில் திருவள்ளி நல்லா கவனிக்க முக்கியமான சொல்லி முடிக்க போறேன், திருவல்லிக்கேணி தொகுதியில் சீட்டு கொடுத்தாங்க. சும்மா வரல, இளைஞரணி வந்துட்டாரு வந்துட்டாருன்னு எப்படி வர முடியும் சொல்றேன், கொடுத்தாங்க. நல்லா தெரிஞ்சுங்க, அவருக்கு திருவல்லிக்கேணி சேப்பாக்க சீட்டு கொடுத்தாங்க. சீட்டு கொடுத்தா அவர் நல்லா தெரிஞ்சுக்க, ஒரு தொகுதியில் ஒரு சீட்டு கொடுத்தா என்ன பண்ணுவாங்க, அந்த தொகுதியிலே தானே பிரச்சாரம் பண்ணுவாங்க. ஆனா உதயநிதி என்ன தெரியுமா பண்ணாரு, நாடாளுமன்ற தேர்தல் எப்படி பிரச்சாரம் பண்ணாரோ தனக்கு சீட்டு இல்லாத போது, அது போலவே திருவல்லிக்கேணியில் அவருக்கு எம்எல்ஏ சீட்டு கொடுத்ததுக்கு பிற்பாடும் கூட மொதல் நாள் ஒரே ஒரு நாள் ஆரம்பத்தில் பிரச்சாரம் பண்ணாருங்க, அவ்வளவுதாங்க. ஆரம்பிச்சு தமிழ்நாடு முழுக்க கோயம்புத்தூர் கன்னியாகுமரி சுத்தி சுத்தி பிரச்சாரம் பண்ணிட்டு கடைசியா வந்து ஒரு 3 மணி நேரம் சேப்பாக்கம் திருவல்லிக்கேணியில் பேசினாரு. கூட்டி கழிச்சு பார்த்தா 24 மணி நேரம் கூட தன் தொகுதியில் அவர் பிரச்சாரம் பண்ணியிருக்க மாட்டாரு. தன் தொகுதியை விடவும் தன் தொண்டர்கள், தன்னோட வேட்பாளர்கள், கட்சியின் வெற்றி தான், தன் வெற்றியை விடவும் கட்சியின் வெற்றி தான் முக்கியம்னு தமிழ்நாடு முழுக்க பிரச்சாரம் பண்ணி அலையலையா போனார் பாத்தீங்களா. அதனால்தான் அவர் தலைமை பதவிக்கு வந்திருக்கிறதுக்கு காரணமா இருந்தது. மாசான வெற்றி கிடைச்சது, போறெல்லாம் கூட்டம் வந்தது. இன்னொன்னு, இங்க சாலிடா ஜெயிச்சிட்டார். திருவல்லிக்கேணி தொகுதி என்ன பண்ணிட்டாரு, அருமையா ஜெயிச்சிட்டாரு. இது வரைக்கும் தேர்தல் அரசியல் நடக்காத ஒரு சாதனையை பண்ணார் தெரியுமா? எல்லாரும் வந்து ஜெயிக்கிறதுக்கு முன்னால் ஓட்டு கேட்க தான் ஒவ்வொருத்தரா வீடு வீடா போவாங்க. இவர் ஓட்டு கேட்க எனக்கு ஓட்டு போடுங்கன்னு ஒவ்வொருத்தர் வீடுக்கும் போல, மாறாக வேன்ல கட்டு போயிட்டாரு. ஜெயிச்சதுக்கு பிற்பாடு தான் நன்றி சொல்வதற்கு ஒவ்வொரு வீடாக போய் நன்றி சொன்னார் பாத்தீங்களா உதயநிதி ஸ்டாலின். அந்த பண்பு அவர் தலைமை கொண்டு வந்து சும்மாலாம் வர முடியுமா ஒருத்தர் வந்ததுங்க. அது மட்டும் இல்ல, கொரோனா காலத்துல நீங்க பாத்தீங்கல்ல, கொரோனா காலத்துல உதயநிதி ஸ்டாலின் எப்படி நாளா வீட்டை விட்டே வெளியே வரலங்க. நம்ம வீட்டு கக்கூசு கூட நம்ம பார்க்க மாட்டோம். வந்தாருங்க, மாஸ்க் கூட இல்லாம வந்தாரு. எங்க வந்தாரு? அடையாறு, பெசன்ட் நகர், பணக்காரங்க ஏரியாவுக்கு போல வந்தாரு. ராயபுரம் வந்தாரு, திருவல்லிக்கேணி தொகுதி எங்க போனாரு? பப்ளிக் கழிவறைக்கு போனாரு. காசிமேடுல இருக்கிற பப்ளிக் கழிவறை, திருவல்லிக்கேணி சேப்பாக்கம் மீனவர் பகுதியில் இருக்கிற பப்ளிக் கழிவறை, ரோட்ல இருக்கிற டாய்லெட்டு, வீட்டுக்குள்ள இருக்கிற சுகாதாரமா இல்ல இருக்கிற இடத்த போய் மாஸ்க் கூட போகாம ஏதோ தாஜ்மஹாலை பாக்குற மாதிரி நின்று அப்படி பாக்குறாரு. சுத்தம் உடனே உடனே ரெடி பண்றாரு. 1 ஹவர்ல ரெடி ஆகுது பாத்தீங்களா? அந்த அவர்கிட்ட நாம நம்ம வீட்டுல நம்ம கழிவறை எப்படி பார்ப்போமோ அது போல் அவர் வீட்டுக்கு வந்த போது அந்த வீட்டோட மூத்த மகன் மாதிரி இந்த இடம் இப்படி இருக்குதுன்னு முக சுளிப்பு இல்லாம அவரோட இயல்பே அப்படி இருக்குது. எளிய மக்களின் வாழ்க்கையா இருக்கிறாரு. அங்க போனா அவருக்கு முக சுளிப்பு இல்லை, யாருமே பார்க்க மாட்டாங்க. வெளியே நின்று பார்த்து இப்பவும் பார்க்குறாரு. ஏன் மக்கள் அவருக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க? கொரோனா காலத்தில் மட்டும் இல்ல, கழிவறைகள் மக்கள் பொது கழிவறை எல்லாம் போய் நின்று பக்கத்துல நின்று பார்க்கறது, உடனடியா மாற்றுறதுங்கிற ஒரு எளிய ஒரு மீனவனை போல், ஒரு தலித் மக்களை போல், ஒரு வன்னியரை போல், ஒரு சாமானிய உழைக்கும் மக்களை போல் அவர் மக்கள் மத்தியில் இறங்கி பணி பார்க்கிறார் பாத்தீங்களா? அதன் காரணமாக தான் அவர் இவ்வளவு வேகமா வளர்ந்து துணை முதலமைச்சர் ஆயிருக்கிறாரு. அது அவர் விருப்பம் கிடையாது. மரம் அமைதி விரும்பினாலும் காற்று அதை விட்டு வைப்பதில்லைன்னு சொல்ற மாதிரி என்ன பண்ணாங்க, தொண்டர்களும் மக்களும் விரும்பினாங்க. சட்டசபை தேர்தலில் அதே போல் வெற்றி வாகை சூடுவதற்கு முக்கிய காரணமாக இருந்தார் என்பதற்காக தான் அவருக்கு அமைச்சர் பதவியும் துணை முதல்வர் பதவி. இல்லைன்னா நினைச்சு பாருங்க, இப்ப கூட எலெக்ஷன்ல மைனஸ் பண்றேன், நான் மிகைப்படுத்தி சொல்லல. தேர்தல் பிரச்சாரத்துக்கு தளபதி போறாரு, தளபதியை தவிர்த்துட்டு உதயநிதி பிரச்சாரத்துக்கு போல விட்டுட்டாருன்னா யார் தமிழ்நாடு தலைவி முகம்? யாராவது ஒத்துப்பாங்களா வேட்பாளர்? ஐயோ உதயநிதி சார் நம்ம இளைஞரணி செயலாளர் துணை முதலமைச்சர் எலெக்ஷன் பிரச்சாரத்துக்கு வரல, நான் ஜெயிக்க முடியாது, எப்படியாவது வாங்கன்னு கூப்பிடுவாங்களா மாட்டாங்களா? அப்போ வெற்றி சோர்ஸ். இப்பெல்லாம் நடிகர் அவங்க எல்லாம் வராங்க கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு, எல்லாரும் வரலாம், அது ஒன்றும் தப்பு ஒன்றும் கிடையாது, எல்லாம் வரலாம். ஒரு நடிகர் கட்சி ஆரம்பிக்கும் போது முதல் முறை மாநாடு கிநாடு நடத்துறாங்கன்னு வச்சு எந்த நடிகராக இருந்தாலும் மக்கள் போய் அவங்கள பார்ப்பாங்க. ஆஹா பார்க்க முடியலையே பார்க்க முடியலையேன்னு எல்லாரும் போய் பார்ப்பாங்க. நான் கூட இருந்தாலும் பக்கத்தில் போய் பார்த்துட்டு பார்ப்பாங்க. அது வந்து கணக்கு கிடையாது. மாறாக இவங்க மக்களை போய் பார்ப்பாங்க தெரியுமா? நம்மெல்லாம் கிளம்பி போய் அங்க பார்க்கறது வேற. அவர் இப்போ வந்து மீனவர் பகுதியில் வந்து பார்த்தாதான் வந்து மக்கள் மத்தியில் என்ன பேசுறாங்கன்னு தெரியும் போது மக்கள் ஒரு அரசியல் உணர்வை பார்த்து பேசுறாங்களா இல்லை இந்த பக்கத்துல திருப்பி காசிமேட்ல மீன் வாங்கிக்கின்னு சரிதான்பான்னு சொல்றாங்களாங்கிறத போக போக தெரியும். பின்புலத்தில் அரசியல் பின்புலம் இல்லாட்டி வெற்றி பெற முடியாது. எம்ஜிஆருக்கு ஏமாந்ததுன்னா அவர் கலைஞர் கூட இருந்து எம்எல்ஏவா இருந்து சின்ன சின்ன வேலையா இருந்து கட்சி ஆரம்பிச்சு வந்தனால வந்தாரு. மற்றவங்களுக்கு அந்த மாதிரி வர்றதுக்கு பின்புலம் இருந்தா அரசியல் கண்ணோட்டம் இருந்தா வரும். அப்ப உதயநிதி ஸ்டாலின் ஏன் வந்தார்? அதுதான் என்ன பண்றாரு எடப்பாடி உட்பட இவங்களுக்கு திரும்ப திரும்ப அதுதான் கோவம் வருது. அப்போ தளபதி கொண்டு வந்த ஆட்சியின் சாதனைகளை சொன்னா அதுக்கு எதிராக பேசுற மக்களே திட்டுவாங்கிறதுனால என்ன சொல்றதுன்னு தெரியாத கலைஞர் பேரை வைக்காதன்றாங்க. அதோட வேடிக்கை என்ன தெரியுமா? உதயநிதி ஸ்டாலின் t-shirt போடுறாராம் இவங்களுக்கு.
சாதனையை சொன்னா மக்கள் விரட்டி அடிப்பாங்க. 1000 ரூபாய் கூடாது, ஸ்டாலின் கொடுக்குற 1000 ரூபாய் திட்டம் மோசடியானதுன்னு சொன்னா நீங்களே விரட்டி அடிப்பீங்க. அதை சொல்ல முடியாதுங்கிறதுனால என்ன பண்றாங்க, உதயநிதி t-shirt போடுறாரு, உதயநிதி சினிமாவில் நடிக்கிறாரு, உதயநிதி இப்படி பண்றாரு, கலைஞர் பேர் அப்படி வச்சிருக்கிறாங்கன்னு மாறி மாறி தமிழிசை, எடப்பாடி, அவன் இவன் புதுசா வரவன் போனவன் வந்தவெல்லாம் பண்றாங்க. என் அருமை தாய்மார்களே, வருகிற சட்டசபை தேர்தலில் உங்கள் வாக்குகளை இதே போல் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் உதயசூரியனுக்கும் திரும்பி அளிச்சீங்கன்னா இப்ப இருக்கிற சாதனைகள் தொடருங்கிறது மட்டும் இல்ல, கூடுதலாக ரெட்டிப்பாகும். மாறுச்சுன்னு சொன்னா புதுசா வருவான், கதை விடுவான், அவனுங்களால ஒண்ணும் பண்ண முடியாது. இருக்கிறதெல்லாம் புடுங்கி எடுத்துக்கிட்டு போறதுக்கு தான் பாஜகவும் அண்ணா திமுகவும் அவனும் இவனும் வராங்க. புதுசா ஆட்களை உருவாக்கி எப்படியாவது திமுகவை தோக்கடிச்சிட்டா போதும் என்பதற்காக பொய் புழுகுவாங்க. அதையெல்லாம் புறம் தள்ளி வருகிற சட்டசபை தேர்தலுக்கு இப்பவே தயாராகி எத்தனை போய் புதுசா வந்து புழுகுனாலும் இந்த திட்டத்தை, நான் சொன்ன திட்டத்தை திருப்பி கேளுங்க. திருப்பி கேட்டு ஒழுங்கா பதில் சொல்றான்னா கேட்டுங்க, எவன்ட்டு ஒழுங்கா பதில் இருக்காது.